இன்றைக்கான Bigg Boss promo one. ரெண்டு நாள் முன்னாடி நடந்த பெஸ்ட் ஒஸ்ட் செலெக்ஷனில் எஃப்ஜே வந்து அமித் பார்கவை ஒஸ்ட் பர்ஃபார்மராக செலக்ட் பண்ணியிருப்பார். காரணம் என்னென்னா, நான் நிறைய விஷயம் பண்ணியிருப்பேன், பட் அதுக்கு உண்டான பாராட்டு கெஸ்ட்டுக்கிட்டேருந்து அவர் வாங்கியிருப்பார். அப்போ கூட சொல்லலை, இது வந்து எஃப்ஜேயோட ஐடியா, எஃப்ஜே பண்ணினதுன்னு சொல்லவே இல்லை, எனக்கு வர வேண்டிய கிரெடிட்டை அவர் வாங்கியிருப்பார் அப்படின்னு கம்ப்ளைண்ட் வச்சுருப்பாரு. அந்த இஷ்யூவை இப்போ விஜேஎஸ் எல்லா ஹவுஸ்மேட்ஸ் கிட்டேயும் கேட்குறாரு, உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபீல் இருக்கா, அதாவது உங்களுக்கு வர வேண்டிய கிரெடிட்டு இன்னாருக்கு போயிடுச்சு அப்படின்னு யாராவது சொல்ல விரும்புறீங்களான்னு கேட்குறப்போ எஃப்ஜே அந்த பிரச்சனையை கொண்டு வராரு. அரோரா என்ன சொல்கிறாங்கன்னா, பிரியங்கா மேம் எஃப்ஜே பண்ண ஒரு ஆக்டை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணியிருப்பாங்க, ஆனால் அந்த ஆக்டை எஃப்ஜே பண்ணக்கூடாதுன்னு அமித் ஆல்ரெடி சொல்லிட்டார் சார். ஸோ இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட்ஸும் விஜேஎஸ் வந்து அமித் பார்கவ்கிட்ட கேட்குறாரு. அப்போ அமித் என்ன சொல்கிறாருன்னா, சார் நான் எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், ஆனால் Deepak சார் தான் வந்து பண்ண வேணாம், கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள், பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னார் அப்படின்னா அமித் வந்து Deepak சொல்கிறாரு. உடனே விஜேஎஸ் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ நம்ம நேரடியாக Deepak கிட்டே கூப்பிட்டுலாமா, Deepak வாங்க அப்படின்னு சொல்லிட்டு Deepak Stage-க்கு இன்வைட் பண்ணுறாங்க. அதுதான் இந்த ப்ரோமோவில் காமிக்கிறாங்க. மேலும் அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ண மறக்காதீங்க. நன்றி.